ஹலோ, யோ ராமசாமி, என்னையா போன் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், எடுக்கவே மாட்டேங்கிற? எலெக்ஷன் வேற கிட்ட வந்துருச்சு, மாநாடுக்கு வேற ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறான். போன தவணை மாதிரி சொதப்பிடாதையா. போன தவணை நான் பேசிட்டு இருக்கும்போது அஞ்சு பேர் தான் நின்னானுங்க. இந்த தவணை மாநாட்டுக்கு ஆள்லாம் ரெடி பண்ணிட்டியா இல்லையா? போன தவணை மாதிரி சொதப்பிடாதியா. நான் பேச பேச கரெக்டா நின்னு கேட்கணும். யோ, இது பொதுக்கூட்டம், எதிர்கட்சியை மூக்குல விரல வைக்கிற அளவுக்கு நடத்தணும்யா. ஆயிரம் பேத்துக்கு மேலதான் கூட்டிட்டு வரணும். ஆள் பார்த்து கரெக்டா அரேஞ்ச் பண்ணிரு. நல்லா பிரியாணி சரக்கு எல்லாமே வாங்கி கொடுத்துரு, அப்பதான் வருவாங்க. யோ, என் ஃப்ரெண்டு ஒருத்தர் டிராவல்ஸ் வச்சிருக்காப்லையா, பஸ்ஸுக்கெல்லாம் அவர்கிட்டயே சொல்லிரு. தலைக்கு நானூறு நானூறு பணம் கொடுத்துரு. எதிர்கட்சி இந்த தவணை மிரள வைக்கணும், புரியுதா இல்லையா? சரி. ஆ,
தலைவரே தலைவரே வணக்கம் வணக்கம்.
வாடா கரிச்சட்டி தலையா. ஏண்டா நீ பாக்குற வேலையெல்லாம் நான் பாத்துட்டு இருக்கிறேன். ஆவுனா மாசானா மண்டை துணிஞ்சிட்டு வந்து நின்னுக்கிறது சம்பளத்துக்கு மட்டும். மாநாடு நடக்கும் போது அதுக்கு நானும் ஒவ்வொரு திண்டியா போன் பண்ணி பஸ்ஸுக்கு சாப்பாடு கொடுத்துருங்க, சரக்கு கொடுத்துருங்கன்ட்டு ஒவ்வொரு திண்டியா போன் பண்ணி சொல்லிட்டு இருக்கிறேன். நீ என்றானா அசால்ட்டா தெரியுற. ஆமா, நீ என்ன பிக்னிக்கா போற, டீஷர்ட் போட்டு வந்திருக்கிற? கட்சி மாநாடு போறன்னு உனக்கு தெரியாதா? வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டிட்டு வரணும்னு.
தலைவரே, வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டிருந்தா உங்களோட ஆள்னு ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. அதனாலதான் நான் கலர் ட்ரெஸ்ஸோட திரிகிறேன், புரிஞ்சுங்களா?
இவர் பெரிய உலகத்தொரு ஆபீசரு, அனி யூனிஃபார்ம்ல தான் வருவாரு. கரிச்சட்டி நக்கிற நாயை பார்த்தா தெரியாதா என்னோட நாய்?
இல்லைங்க தலைவரே, அதை விடுங்க. நம்மளோட அடுத்த பிளான் என்னன்னு சொல்லுங்க.
நீ என்ன பண்ற, சதீஷ் கடையில நாட்டுக்கோழி சொல்லியிருக்கிற, ஒரு ரெண்டு கிலோ வெட்டிக்கோ, அப்படியே ஒயின் ஷாப் போயிட்டு வந்துரு, ஒரு புல்லு வாங்கிட்டு வந்துரு, குடிச்சிட்டு மட்டையாயிரலாம்.
தலைவரே, இன்னைக்குதான் நீங்க உருப்படியான ஐடியா சொல்லிக்கிறீங்க.
தூ, நீ எல்லாம் ஒரு மனுஷன் போல. உங்களை எல்லாம் வச்சு எப்படா கட்சி நடத்துறது? கறி திங்கோனு சரக்கு அடிக்கணும், இதுக்குதான் பின்னால தெரியுறீங்க. ஏண்டா கட்சி மேல்படுத்தணும், நம்ம வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் இல்ல. என்னடா ஆளுங்க
போங்க தலைவரே, நீங்க எல்லாம் முந்தி மாதிரி இல்ல, இந்த ஒரு வாரமா கோவப்பட்டே இருக்கிறீங்க.
கோபப்படாம என்னடா பண்ணுவாங்க? மாநாடு நல்ல சூப்பரா நடத்தி காட்டுனா தான் எதிர்கட்சிக்கு சீட் கொடுக்குறானா இல்லையா, நம்மளுக்கு கொடுப்பாங்க. அந்த டென்ஷன்ல தானே எனக்கு கோவம் வந்துட்டே இருக்குது. அது தந்தாலும் நீங்களும் இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க. கரெக்டா வேலையை பாருங்கடா. போனவனே மாநாடு பேசிட்டு இருக்கும்போது அஞ்சு பேர் தான் இருந்தானுங்க, பாதி பேர் படுத்து தூங்கிட்டானுங்க. என் பேச்ச காட்டாவே பயப்படுறானுங்கன்னு உங்களுக்கே தெரியும். அது தந்தாப்புல ஆள் ரெடி பண்ணுங்கடா. நான் ஒவ்வொருத்தருக்காக போன் பண்ணி சொல்ல வேண்டியதா இருக்குது. என்னதான் பண்றீங்க?
தலைவரே, நீங்க கோவப்பட்டு கோவப்பட்டு தலையில முடியே நரைச்சு போச்சுங்க தலைவரே.
ஏன்னா கரிச்சடி தலையா, இங்க என்னடா நடந்துட்டு இருக்குது? நான் மாநாடு எப்படா நடத்துறதுன்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன். மண்டை முடி நரைச்சிருச்சு கோவப்படுறீங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். என்ன வயசாயிடுச்சுன்னு குத்தி காட்டுறியாடா?
தலைவரே கோவப்படாதீங்க. நீங்க அங்கங்க மாநாட்டுக்கு போறீங்க, தலையில நரைச்ச முடி இருக்குது, அதை டை அடிச்சுட்டு போங்கன்னு சொல்ல வர்றதுக்குள்ள கோவப்படுறீங்களே.
ஏன்டா நான் டை அடிச்சுட்டு நான் என்ன அனிமூனு கடை போறேன்? நான் போறதே மாநாட்டுக்கு. சிம்பிளா இருந்தா தாண்டா அனுதாபத்துல ஓட்டு போடுவாங்க.
என்னடி இது?
அதை விடுங்க தலைவரே, நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட தேர்தல் அறிக்கை என்னன்னு சொல்லுங்க. எதிர்கட்சி எல்லாம் பயங்கரமா அறிக்கை விட்டுருக்காங்க தலைவரே.
என்னத்தடா அறிக்கை விடுறது? பெண்களுக்கு விடியல் பேருந்து விட்டாச்சு, ஆண்களுக்கு விடியல் பேருந்து விட்டுட்டு போவான். அதனால ஆண்கள் ஓட்டெல்லாம் நம்மளுக்கு வந்துருப்பில்ல. இன்னொன்னு பாத்தீங்கன்னா தீபாவளி பொங்கல் ஏதாச்சும் விசேஷம் வந்துச்சுன்னா இந்த சரக்கு அடிக்கிறவனும் கூட்டம் கூட்டமா மேல ஏறானுங்கடா. குவார்டர் விலை ஏறி போச்சு. அந்த டயத்துல மட்டும் ஒரு குவார்டர் வாங்கினா இன்னொரு குவார்டர் ஃப்ரீன்னு சொல்லிட்டா அந்த குடியார ஓட்டு எல்லாமே நம்மளுக்கு வந்துரு. எப்படி சொல்ற?
தலைவரே இதெல்லாம் வழக்கத்துல இருக்கிறது, ஏதாவது புதுசா சொல்லுங்க தலைவரே.
என்ன கரிச்சட்டி மண்டைய மண்டை கழுவுறானே, இவன் சொல்றதும் பார்த்தாலும் நியாயமா தான் தெரியுது. ஏண்டா இந்த போன்ல ரம்மி சர்க்கிள் விளையாடுறானுங்கல்ல, அதை ஏன் ஒரு கிளப்பா உருவாக்கி நம்ம ஃப்ரீயா பண்ணக்கூடாது?
ஆமா தலைவரே.
அரசாங்கம் அங்கீகரிக்கப்பட்டது கிளப் அப்படின்னு பண்ணக்கூடாது.
தலைவரே நீங்க சொல்ற ஐடியா பூரா மக்களுக்கு கெடுதல் சொல்ற மாதிரி ஐடியாவா இருக்குது தலைவரே. ஏதாவது நல்லது சொல்ற மாதிரி ஒரு ஐடியா சொல்லுங்க தலைவரே.
ஏன்டா அரசியல்வாதிகளுக்கு இல்லாத பழக்கத்தை எங்கிட்ட கொண்டாந்து விடுற? இது நான் நல்லதாண்டா செஞ்சிருக்கிறேன். அவங்க சும்மாவாடா ஓட்டு போடுறாங்க, காசு வாங்கிட்டு தான் ஓட்டு போடுறாங்க. அதுல விட்ட பணத்தை இதுல பிடிக்கிறேன், இதுல சம்பாரிச்சுக்கலாம். இது நம்மளுக்கு நல்லது தானே.
தலைவரே விவசாயிகளும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க தலைவரே, அவங்களுக்கு ஏதாவது பார்த்து பண்ணுங்க தலைவரே.
விவசாயிகளுக்கு என்னடா பண்றது? உம் சரி, விவசாய லோன் தள்ளுபடின்னு சொல்லுவோம், சும்மா சொல்லி வைப்பான். நம்ம ஆட்சிக்கு வந்து அதை செய்யும் போது அப்ப பாத்துக்கலாம், சரியா? சும்மா ஒரு பொய்க்காக சொல்லி வைப்போம், அறிக்கை விடுறதானே. இந்த பாலா போன மக்களை அதெல்லாம் நம்பிட்டு நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவாங்க. என்னென்ன சொல்ல முடியுமோ எல்லாத்தையும் சொல்லுவோம்டா.
தலைவரே இந்த மூணு நாலு அறிக்கை வச்சுட்டு எப்படி தலைவரே ஓட்டு கேட்கறது?
ஓ, நீ அப்படி வர்றியா? ம், என்ன பண்ணலாம்? குளத்தை தூருவாருன்னு ஒரு அறிக்கை விடுவான். பாலம் நல்லா இருந்தாலும் இடிச்சு கட்டுவோம்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விடுவான். தமிழ்நாட்டுல மெயினா ஒரு கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னொரு கல்யாணமும் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அறிக்கை விடுவான்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
பொண்டாட்டி புருஷன் சண்டை வந்துச்சுன்னா அப்பயே டைவர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விடுவான். இதெல்லாம் நம்ம பண்ணவா போறோம்? உனக்கு தெரிஞ்ச பத்து இருபது அறிக்கையை நீ நோட்டீஸ்ல பிரிண்ட் பண்ணி விடுறா, ஜெயிச்சு வரும்போது பாத்துக்கலாம்.
டேய் டேய், நீங்க பெரிய ஆளுங்கடா, கெச்ச கேப் மாறிடா நீங்க.
தலைவரே அப்ப நம்ம நல்லதே பண்ண மாட்டோமா?
நான் மட்டும் இல்லடா, எந்த அரசியல்வாதியும் நல்லது பண்ண மாட்டியா. என்னைக்கு மக்கள் வந்து ஓட்டுக்கு காசு வாங்காம இருக்கிறாங்களோ அன்னைக்கு தான் என்ன மாதிரி அரசியல்வாதிய வராம இருப்பானுங்க. அது தெரிஞ்சுக்க ஃபர்ஸ்ட். உங்ககிட்ட கத்தி கத்தி என் தொண்டை தண்ணியே வத்தி போச்சு. என்ன போய் மாநாட்டுல வேற பேசணும். வாடா போலா வாடா, லேட் ஆகி போச்சு.
சரி வாங்க தலைவரே போலாம்.